ओम शांति।
ஓம் சாந்தி. இன்று சத்துகுரு வாரம் அன்று அனைத்து சகோதர சகோதரர்களின் அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் வதனத்திற்கு சென்றேன்.
के दिन भाई बहनों की प्यार लेके
வதனத்திலே இன்றைய காட்சி மிகவும் அற்புதமாக தென்பட்டன.
जैसे
மேலும் பாபா வெகு தூரத்தில் இருந்து வருவது போல தென்பட்டன.
बहुत सुंदर दिखाई दे रहा था और
பாபா, நீங்கள் எங்கே இருந்து வருகிறீர்கள் என்று நான் கேட்டேன்.
से आते हुए दिखाई
பின்பு பாபா கூறினார், பாபா உலகில் உள்ள ஒவ்வொரு சென்டர்
मैंने बाबा को कहा, आप कहाँ से आ रहे हैं?
அனைத்து சகோதர சகோதரிகளையும் வதனத்திற்கு அழைத்து பாபா மிகவும் இனிமையான அன்பு நிறைந்த திருஷ்டியை வழங்கினார்.
बाबा ने के दिन हर के पास हैं और बच्चों को
பின்பு அனைத்து சகோதர சகோதரர்களிடமிருந்து
में बुलाकर बहुत प्यार
பாபா சமாச்சாரத்தை கேட்டார்.
मीठी दृष्टि, बच्चों समाचार
குழந்தைகளின் நிலைமையும் மேலும் அவர்களுடைய ஸ்திதியையும் பார்த்தார்.
और बच्चों की स्थिति को देखते
இன்று பாபா குழந்தைகளுக்கு நல்ல நல்ல அனுபவங்களை செய்வித்துக் கொண்டிருந்தார்.
कहा भी बहुत अच्छे
பிறகு பாபா இரு கரங்களையும் நீட்டி, வாருங்கள் குழந்தாய், வாருங்கள் குழந்தாய் என்றார்.
आ रहे थे। तो बाबा ने भी क्या कहा, ऐसे बाबा ने दोनों बाहें पसारी और बाबा ने कहा, बच्चे, में बहुत सारे बच्चे बाबा के गए और बाबा को देख करके इतना खुश हो रहे थे,
பிறகு பாபா முன்னால் நிறைய குழந்தைகள் வந்துவிட்டார்கள். அனைவரும் பாபாவை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தார்கள். அற்புதமாக இருந்தது.
रहा था जैसे कि
பாபா மேலும் குழந்தைகளின் இந்த சந்திப்பு கூட்டம் மிகவும் அற்புதமாக தோன்றியது.
महफिल हो और एक छोटा प्यारा सा परिवार। तो कुछ देर के बाद मैं क्या देखती, बाबा के पास एक ट्रे रखी हुई और बाबा ने सब बच्चों को कहा कि आज आपने बुलाया है, बच्चों को बाप
இந்த மிக சிறிய பரிவாரம் பார்க்கும் பொழுது அற்புதமாக இருந்தது. சிறிது நேரத்துக்கு பிறகு நான் என்ன பார்க்கிறேன் என்றால், பாபாவிற்கு முன்பு இரண்டு சிறிய ட்ரே வைக்கப்பட்டிருந்தது.
कहा। और ट्रे से कवर उतारते ही क्या देखती हूँ, अंदर छोटे गुलदस्ते रखे हुए थे और उस गुलदस्ते में कि टहनी है उसके ऊपर 3 फूल लगे हुए थे और उसी ट्रे में
பாபா கூறினார், இன்று குழந்தைகளை பாபா ஏன் அழைத்தார் என்றால், அனைத்து குழந்தைகளுக்கும் பாபா கிஃப்ட் கொடுப்பார் என்றார். அந்த ட்ரேயின் கவர்களை திறந்ததுமே நான் என்ன பார்க்கிறேன் என்றால், அந்த ட்ரேயில் சிறிய சிறிய பூச்செண்டுகள் வைக்கப்பட்டிருந்தது.
रखे हुए थे। लेकिन वो ऐसे दिखाई दे रहे थे जैसे कि बहुत छोटे हैं।
तो बाबा ने कहा जिसको जो चाहिए उठाए।
நான் அந்த பூச்செண்டுகளை பார்த்தேன்.
और जैसे सबने क्या किया, गुलदस्ता उठाया, गुलदस्ता उठाया, उसमें तीन प्रकार के फूल थे।
அந்த பூச்செண்டில் ஒவ்வொரு இதிலும் 3 பூக்கள் வைக்கப்பட்டிருந்தது. அதில் சின்ன சின்ன ஸ்டார்கள் வைக்கப்பட்டிருந்தது.
एक फूल के नीचे गोल्डन
ஆனால் அது பார்ப்பதற்கு மிகவும் சிறியதாக தெரிந்தது.
और दूसरे फूल के नीचे गोल्डन सिल्वर मिक्स और तीसरे नीचे हल्की चमक पत्तियां दिखाई दे रही थी।
பிறகு பாபா கூறினார், யாருக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். பிறகு அனைத்து குழந்தைகளும் முன்னால் வந்து அந்த பூச்செண்டுகளை எடுத்துக்கொண்டார்கள்.
तो बच्चों ने उठाया, जो गोल्डन पत्तियां थी, पत्तियों वाले फूल को सबने पसंद किया।
அந்த பூச்செண்டுகளில் சில ஒரு பூச்செண்டில்
जैसे उठाते हैं तो गोल्डन फूल थी वो धीरे धीरे मुरझाती गई और एकदम बिल्कुल दिखाई नहीं दे रही थी।
கோல்டன் கயிறு கட்டப்பட்டிருந்தது.
और जो सिल्वर थी तो उसके अंदर फूल दिखाई देता और थोड़ा फूल नहीं दिखाई देता था।
இன்னும் சில பூச்செண்டுகளில் கோல்டன் சில்வர் இரண்டும் கலந்து இருந்தது. மூன்றாவது வித பூச்செண்டுகளில் லேசாக, அதாவது சிறிதாக மின்னக்கூடிய துணியில் கட்டப்பட்டிருந்தது.
और जो बिल्कुल सिंपल थी उसके अंदर तो इस प्रकार से दिखाई दे रहा कि रोशनी आ रही है। तो बाबा ने कहा, आज बाप देख रहे थे कि बच्चों को बाप ने हर प्रकार से दिया, लेकिन जो गोल्डन पुष्प बच्चों का अभी तक माया के कारण या आकर्षण के भी बहुत ज़्यादा प्रभाव पड़ जाता है।
ஒரு விதமான பூச்செண்டில் பொன் இலைகள் இருந்தது. அனைவரும் அதைத்தான் விரும்பினார்கள். பொன்னிற இலைகள் கொண்ட அந்த பூச்செண்டுகளை அனைவரும் விரும்பி எடுத்தார்கள். அந்த பூச்செண்டுகள் கையில் எடுத்த உடனேயே சிறிது நேரத்தில் அது மெல்ல மெல்ல வாட ஆரம்பித்து விட்டன.
प्रभाव दूर से देता है, लेकिन अंदर से वो होता है।
பிறகு சிறிது நேரத்தில் அது தென்படவே இல்லை, மறைந்து விட்டது.
फिर दूसरे प्रकार हैं जो पुरुषार्थ अच्छा है, लेकिन उस पुरुषार्थ के अंदर मिक्सचर हैं, कुछ बाहर की चीज़ों को मिला देते हैं, कुछ अपने मन मत मिक्स कर देते हैं और कुछ हैं कि इधर उधर की बातें क्यों क्या इस प्रकार के जो सब
பிறகு சில்வர் மிக்ஸ் ஆகியிருந்த அந்த பூக்கள் கூட சற்று மங்கலாகத்தான் தென்பட்டன. ஆனால் சிம்பிளாக இருந்த அந்த பூச்செண்டை பார்த்தால் அதில் இருந்து ஒளி வந்து கொண்டிருந்தது. பிறகு பாபா கூறினார், குழந்தைகளுக்கு பாபா ஒவ்வொரு விதமான செண்டுகளை கொடுத்தார்.
उसको तो कभी दिखाई देती कम दिखाई देती है। फिर तीसरे प्रकार हैं
பின்பு பாபா கூறினார், பொன் இலைகள் கொண்ட பூச்செண்டு, அதாவது இவர்கள் வெளியில் உள்ள மாயாவினுடைய தாக்கத்தில் சுலபமாக அந்த ஈர்ப்பில் வந்து விடுகிறார்கள்.
ऐसे चलते हैं बाबा ने कहा है वही कर ही लेंगे, तो उनको कभी अनुभव होता है अनुभव नहीं होता है। तो फिर मैंने कहा सब पुरुषार्थ क्या बाबा ने क्या
வெளிப்புற தோற்றத்திற்கு பார்ப்பதற்கு தூரத்திலிருந்து மிகவும் அழகாக அற்புதமாக தென்படுகிறது.
थी
பிறகு இன்னொரு விதமான பூச்செண்டை சேர்ந்தவர்கள் நல்ல விதமாக புருஷார்த்தம் செய்கின்றார்கள்.
और बहुत स्टार कहा आज बाबा
அந்த புருஷார்த்தத்தில் சில நேரம் கலப்படம் செய்து விடுகிறார்கள்.
बाप हैं, जादू की
வெளி உலக விஷயங்களை அதில் கலந்து விடுகிறார்கள்.
एक छड़ी दी, उस छड़ी जैसे बाबा ने, लेकिन हाथ में तो आ गई, उसको यूज करना नहीं आता था।
சில மன வழிகளையும் அதில் கலந்து விடுகிறார்கள். பிறகு வெளி விஷயங்களில் ஏன், என்ன, எவ்வாறு
छवि के नीचे नीचे लिखा हुआ था मास्टर सर्वशक्तिमान, और वो बिंदी था।
என்பதை எண்ணுவதால் சில நேரம் ஜொலிப்பு தெரிகிறது, பிறகு சில நேரம் மங்கலாகி விடுகிறது.
फिर उस मास्टर शक्ति के तीन बिंदु थी। एक था
மூன்றாவது விதமான குழந்தைகள் சிலர் சோம்பேறியாக இருக்கிறார்கள்.
ड्रामा बिंदु, तीसरा आत्मा स्वरूप शक्तिशाली हूँ।
சில நேரம் நடந்துவிடும், செய்து விடலாம் என்றெல்லாம் கூறுகிறார்கள்.
तो इन तीनों बिंदुओं को
இதனால் சில நேரம் அனுபவமாகிறது, சில நேரம் அனுபவம் ஆவதில்லை.
दबाना था कि बच्चे क्या करते हैं, एक बिंदु को पर रहते हैं,
பிறகு நான் கூறினேன், பாபா, அனைவரும் புருஷார்த்தம் செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள், என்ன செய்வது என்றேன்.
पॉइंट पर नहीं रहते। बाबा ने कहा कभी साक्षियों की चलते हैं, तो तीनों बिंदु करेंगे तो एक बहुत सुंदर मैजिक का काम करेगा।
பிறகு பாபா ஒரு பூச்செண்டை தந்தார். அந்த பூச்செண்டுக்கு கீழே உள்ள தண்டில் ஒரு ஸ்டார் இருந்தது. பிறகு பாபா கூறினார், பாபா மந்திரவாதியாக இருக்கிறார், ஆகையால் குழந்தைகளுக்கு இப்பொழுது நான் ஒரு மந்திரக்கோலை கொடுக்கிறேன் என்றார்.
एक ही उस कि विदेही बाबा कहते मोहा अशरीरी जिसको बाबा हुआ था,
அந்த மந்திரக்கோல் எல்லா குழந்தைகள் கையிலும் வந்துவிட்டது.
कहा किसके
வந்துவிட்டது என்னவோ வந்தது, ஆனால் அந்த மந்திரக்கோலை எப்படி பயன்படுத்துவது என்று தெரியவில்லை.
विदेही स्थिति का अनुभव करेगा तो विदेही स्थिति के जो आने वाली आत्माएं आपके सामने है, जो उनके संकल्प है, उनके संकल्प उनके फल दे सकेंगे।
பிறகு அந்த தண்டுக்கு கீழே தடியில் எழுதப்பட்டிருந்தது மாஸ்டர் சர்வசக்திவான்.
फिर जैसे उस बिंदी के ऊपर फूल था तो वो फूल में जैसे नीचे से लगा हुआ और फूल की पंखुड़ियाँ खुल जाती थी और उसमें से सी किरणें निकल रही थी, चारों तरफ फैल।
பிறகு அந்த மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற எழுத்துக்கு பக்கத்திலே 3 புள்ளிகள் இருந்தது. ஒரு புள்ளி நான் ஆத்மா, இரண்டாவது புள்ளி இந்த நாடகம் என்பது ஒரு புள்ளி, அடுத்தது மூன்றாவது நான் ஆத்மா சர்வசக்திவானாக புள்ளியாக இருக்கிறேன் என்ற அர்த்தமாகும்.
तो बाबा ने कहा देखो अभी समय विश्व के अंदर कल्याण की लाने की आवश्यकता है और समय अनुसार भगवान और अन्य
மூன்றையும் ஒரே நேரத்தில் அழுத்த வேண்டும் என்றார்.
कुछ न कुछ
பிறகு பாபா கூறினார், சில நேரம் குழந்தைகள் ஒரு புள்ளியை அமுக்குகிறார்கள், சில நேரம் குழந்தைகள் இரண்டாவது பட்டனை அமுக்குகிறார்கள், சில நேரம் குழந்தைகள் சாட்சியாக இருந்து,
कि की बात क्यों, क्या, इस प्रकार के जो प्रकार हैं उसको कभी कभी कम दिखाई देती हैं।
சில நேரம் சாட்சியாக இருந்து செல்வதில்லை.
तीसरे प्रकार जो हैं, जो ऐसे
ஆகவே பாபா கூறினார், 3 புள்ளிகளையும் ஒரே நேரத்தில் அழுத்த வேண்டும்.
बाबा ने कहा है हो जाएगा, कर ही लेंगे, उनको कभी अनुभव होता है और कभी अनुभव नहीं।
அப்பொழுது மிகவும் அற்புதமான ஒரு மேஜிக் வேலை செய்யும் என்றார்.
तो फिर मैंने कहा बाबा सब पुरुषार्थ तो कर रहे, क्या करें?
பிறகு அந்த பூச்செண்டு தண்டிலே விதேகி பவ என்று எழுதப்பட்டிருந்தது.
बाबा ने किया नहीं ना जिसके
பிறகு நஷ்ட மோகா, அதாவது பாபா அஷரீரி என்று கூறுகிறார் அல்லவா, அவ்வாறு எழுதப்பட்டிருந்தது.
तो वो बाबा ने और उस डंडी के नीचे सा स्टार लगा हुआ था। बाबा ने कहा बच्चों बाप
பிறகு பாபா கூறினார், இவ்விதமான ஸ்திதியை அனுபவம் செய்தால், அதாவது விதேகி ஸ்திதியை அனுபவம் செய்தால்,
तो आप भी जादू की एक डंडी देंगे। उस छड़ी को जैसे बाबा ने
அத்தகைய விதேகி ஸ்திதியில் நீங்கள் நிலைத்திருந்தால் வருங்காலத்தில் உங்கள் முன்னால் வரக்கூடிய ஆத்மாக்களின் சங்கல்பம் பாவனையை நீங்கள் பூர்த்தி செய்ய முடியும் என்றார்.
गई, यूज करना नहीं, उस छड़ी के नीचे, उस डंडे के नीचे हुआ था मास्टर, और वो बिंदी थी उस मास्टर सर्वशक्तिमान के तीन बिंदियां लगी हुई थी।
பிறகு அந்த பூச்செண்டுகள் மேலே 3 மலர்கள் இருந்தன. 3 புள்ளிகளையும் ஒரே நேரத்தில் அழுத்தியவுடன் அதிலிருந்து இதழ்கள் வெகு தூரம் வரை பெரியதாக விரிந்தது.
एक था मैं बिंदी, दूसरा बिंदी, तीसरा आत्मा स्वरूप शक्तिशाली।
அதிலிருந்து பல வர்ண கிரணங்கள் வெளிப்பட்டு கொண்டிருந்தது.
तो तीनों बिंदियों को एक साथ इकट्ठा नहीं दबाना था।
கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக் கொண்டிருந்தது.
कहा कभी एक बिंदु के पॉइंट पर और कभी दूसरी बिंदु के पॉइंट पर नहीं रहते, तीसरे बाबा ने कहा कभी साक्षी नहीं कभी नहीं चलते हैं।
பிறகு பாபா கூறினார், குழந்தைகளே, இப்பொழுது சமயத்தின் அனுசாரமாக ஒவ்வொரு குழந்தைகள் உள்ளும் இப்பொழுது கல்யாண பாவனை மேலும் சுப பாவனை நிறைந்ததாக இருக்க வேண்டும், அதை பரப்ப வேண்டும் என்றார்.
तो तीनों बिंदु यूज करेंगे तो एक मैजिक का वो जो डंडी थी उस डंडी के ऊपर लिखा हुआ था कि विदेही बाबा के
பிறகு உங்கள் முன்னால் வரக்கூடிய பக்தர்கள் மேலும் அந்நிய ஆத்மாக்கள் ஒரு வினாடி ஏதாவது ஒரு அனுபவத்தை பெற வேண்டும் என்று விரும்பி வருவார்கள்.
शरीरी जिसको तो वो लिखा हुआ। उन्होंने कहा कि करेंगे विदेही अनुभव
ஆகவே குழந்தைகள் மந்திரவாதியான பாபாவுக்கு சமமாக அத்தகைய மந்திரத்தை செய்ய வேண்டும்.
जो है जो उनके संकल्प उनकी भावना का फल दे सके।
அதற்கு சுபமான பவர்ஃபுல் வைப்ரேஷனை பரப்ப வேண்டும் என்றார்.
फिर जैसे उस डंडे था
அனைவருக்கும் அற்புதமே அற்புதம் என்று தோன்ற ஆரம்பிக்கும்.
ऐसे नीचे से बटन दबाते थे
அதற்காக பாபா கூறினார், அனைவரும் ஒரே நேரத்தில் 3 பிந்துக்களை அமுக்க வேண்டும்.
बहुत खुल जाती और उसमें से लाइट किरणें और वो चारों तरफ फैल रही थी।
அடுத்து கல்யாணக்காரி என்ற விசேஷ அபியாசத்தை அதிகமாக செய்ய வேண்டும், சுப வைப்ரேஷனை பரப்ப வேண்டும் என்றார்.
बाबा ने अभी समय के अंदर की
மூன்றாவது பாபா கூறினார், ஆனால் சில குழந்தைகள் இப்பொழுதும் நாலாபுறத்திலும் உள்ள விஷயங்களில் சென்று விடுகிறார்கள், மாயாவினுடைய பிரபாவத்தில் சென்று விடுகிறார்கள்.
आवश्यकता है। समय अनुसार और अन्य आत्माएं अनुभूति करना चाहते हैं। इसलिए बच्चों भी बाप के समान
இதிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்காக குழந்தைகள் விதேகி ஆவதற்கான பயிற்சி செய்ய வேண்டும் என்று பாபா கூறினார்.
पावरफुल वाइब्रेशन जैसे उनको लगे कि ये हो गया है, चमत्कार हो गया है।
எவ்வாறு பாபா ஒரு செகண்ட்ல வந்த அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரு நொடியில் அனுபவம் செய்வித்தார்.
बाबा ने लिए बच्चों तीन बिंदुओं का अभ्यास दूसरा कल्याणकारी स्थिति अभ्यास वाइब्रेशन।
ஸ்மிருதிக்கு அவ்வளவு அற்புதம் இருக்கிறது. ஆனால் பாபாவினுடைய சம்பன்னமான மேலும் பவர்ஃபுல்லான ஸ்மிருதியாக இருந்தது.
तीसरा बाबा ने कहा कि जैसे बाबा ने फूल कि कैसे चारों
அதே போல குழந்தைகளும் கூட தன்னுடைய ஸ்டேஜை பவர்ஃபுல் ஆக்க வேண்டும் என்றார்.
की बुद्धि चारों तरफ की तरफ चले जाते हैं, माया प्रभाव डाल देती है।
இவ்வாறு குழந்தைகளும் கூட அனைவருக்கும் அனுபவம் செய்விப்பதற்கான பவர்ஃபுல் ஸ்திதி இருக்க வேண்டும்.
उससे विरक्त दूर होने के लिए बाबा ने कहा है कि क्या बनना है, देवी बनना है। और बाबा को इस स्मृति में ध्यान रखना है कि जैसे बाबा सेकंड के अंदर बच्चे जो भी आते थे उसको थे, स्मृति है।
ஏனென்றால் வருங்காலத்தில் பிறகு ஒரு செகண்டில் வரக்கூடியவர்களுக்கு தன்னுடைய ஃபுல் ஸ்திதியின் மூலமாக அனுபவம் செய்விக்க முடியும் என்றார்.
लेकिन बाबा
பிறகு பாபா என்ன செய்தார் என்றால், பிறகு ஒவ்வொருவரிடமும் சிறிய சிறிய 3 புள்ளிகள் இருந்தது, கீழே 2 புள்ளிகள் இருந்தது, பிறகு மேலே ஒரு புள்ளி இருந்தது.
इतनी संपन्न और पावरफुल थी, ऐसे पावरफुल बनाना आत्माओं को अनुभव हो और बच्चों के लिए आगे चल ऐसा समय आएगा एक
பாபா கூறினார், இந்த 3 புள்ளிகளும் சமமாக பவர்ஃபுல்லாக இருக்க வேண்டும்.
अंदर की है उसके द्वारा दूसरों को अनुभव करा सकते हैं।
பாபா திரிமூர்த்தியாக இருக்கிறார், அதுபோன்று குழந்தைகளும் திரிமூர்த்தி ஸ்திதியில் நிலைத்து இருக்க வேண்டும் என்றார்.
फिर तो बाबा प्यार कर रहे थे, जिस बिंदियाँ तो बाबा ने कहा बिंदी उठाओ, जैसे बिंदी उनके मस्तक त्रिमूर्ति जैसा दो बिंदी नीचे बिंदी ऊपर, ऐसा उनके मस्तक।
வரக்கூடிய ஆத்துமாக்களுக்கு ஒரு நொடியில் அனுபவம் செய்விக்க வேண்டும். அதற்காக சாட்சியாக இருக்க வேண்டும், ஃபரிஷ்தாவாக இருக்க வேண்டும். பிறகு உலகத்திற்கு முன்பு ஒளிக்கிரணங்களை சதா பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும்.
बाबा ने कहा
பிறகு நான் பாபாவிற்கு போகை ஸ்வீகாரம் செய்வித்தேன்.
सदा तीन बिंदु
பிறகு பாபா தனது கரங்களால் குழந்தைகளுக்கு போகை ஸ்வீகாரம் செய்வித்தார்.
के और फरिश्ता बनकर के
இன்று அநேக சகோதர சகோதரிகளின் நிமித்தமாக போக் இருந்தது.
साकार स्वीकार कराया।
பிறகு முக்கியமாக பெங்களூரைச் சேர்ந்த பத்மா சகோதரி அவர்களின் அன்பு நினைவுகளையும் எடுத்துக்கொண்டு வந்திருந்தார்கள்.
बाद बाबा ने हाथ से कराया बहुत भोग थे
இவர் மிகவும் பாபாவுக்கு செல்லமானவர், இந்த தெய்வீக பரிவாரத்திற்கு மிகவும் செல்லமானவர் என்றார்.
हमारे बेंगलोर की बहनों ने
மிகவும் சரளமானவர், பணிவானவர், சதா எப்பொழுதுமே பாபாவை கூடவே வைத்திருப்பவர்.
के निमित्त बाबा ने कहा ये बाप की लाडली
நிறைய சேவை செய்திருக்கிறார்.
विशेष लाडली
மேலும் இவர் மிகவும் பெரிய அற்புதமான மலர் செண்டை உருவாக்கி இருக்கிறார் என்றார்.
सदा बहुत ही सेवाएं की हैं, सुंदर फुलवाड़ी बनाई है।
பிறகு அந்த குழந்தையை பாபா மிகவும் அன்பு செலுத்தினார்.
बाबा ने बहुत प्यार किया।
பிறகு டீச்சர்ஸ் சகோதரிகளுக்கும் மற்றும் ஏனைய சகோதர சகோதரிகளுக்கும் அன்பு நினைவுகளை வழங்கினார்.
टीचर्स बहनों को भी बहनों को दिया।
ஓம் சாந்தி.